முன்னாள் பிரதமர் தான் ஸ்ரீ Muhyiddin யாசின் ஜனவரி 1 முதல் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். சற்று முன்னர் வெளியிட்ட சுருக்கமான அறிக்கையில் இந்த 5 ஆண்டு காலமும் தமக்கு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கிய அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். பெரிக்காத்தான் நேஷனலின் அடுத்த தலைமைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் வாழ்த்துகளையும் அவர் தெரிவித்துக் கொண்டார். தனது பதவி விலகலை பெரிக்காத்தான் நேஷனல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாட்ஸ்அப் குழுவில் Muhyiddin தெரிவித்ததாக நேற்றிரவு முதலே செய்திகள் பரவின. முஹிடினின் இந்த விலகல் பெர்லிஸ் மாநிலத்தில் பெர்சாத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நடத்திய அரசியல் சதியால் மந்திரி புசார் பதவி பாஸ் கட்சியின் கையை விட்டு போனதால் ஏற்பட்ட பதற்றத்தின் பின்னணியில் வருகிறது. பெர்சாத்து துரோகம் இழைத்து விட்டதாக கூறி பெரிக்காத்தானிலிருந்து பாஸ் விலகி மீண்டும் அம்னோவுடன் இணைய வேண்டும் அல்லது பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியின் தலைமை பொறுப்பை பாஸ் ஏற்க வேண்டும் என அதன் தலைவர்கள் வெளிப்படையாகவே மிரட்டிய நிலையில் Muhyiddin பதவி விலகியுள்ளார். இது சரியான மற்றும் புத்திசாலித்தனமான நடவடிக்கை என பாஸ் கட்சி தலைவர்கள் சிலர் வரவேற்றுள்ளனர். பாஸ் பெரிக்காத்தானுக்கு புதிய தலைவரை பரிந்துரைக்க உள்ளது. அது கட்சி தலைவர் தான் ஸ்ரீ அப்துல் ஹாடி ஆவாங் அல்லாமல் கூட்டணியின் வலிமையை ஒருங்கிணைக்கக்கூடிய நபராக இருக்கலாம் என பாஸ் தகவல் பிரிவு தலைவர் ஹமத் பட்லி ஷாரி கூறியுள்ளார். திரெங்கானு மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சம்சூரி மொக்தாரே பாஸ் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக முன்பு பேசப்பட்டவர். இந்நிலையில் இப்போது பெரிக்காத்தான் நேஷனல் தலைவராக அவரின் பெயரையே பாஸ் முன்மொழியலாம் என கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டிலிருந்து பள்ளி மாணவர்கள் கழுத்தில் டை அணிவது கட்டாயமில்லை என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மலேசியாவின் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான சீதோஷ்ண நிலையை கருத்தில் கொண்டு இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு விளக்கியது. தவிர பெற்றோருக்கு ஏற்படும் கூடுதல் செலவுகளை குறைக்கும் நோக்கிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் பள்ளி நிர்வாகமும் பெற்றோர்களும் ஒப்புக்கொண்டால் மாணவர்கள் டையை விருப்ப அடிப்படையில் பயன்படுத்தலாம். ஆனால் டை அணியாத மாணவர்களை எந்த சூழ்நிலையிலும் கட்டாயப்படுத்தக்கூடாது என அமைச்சு நினைவுறுத்தியது. இக்கொள்கை பள்ளி உடைகள் வசதியானதாகவும் நடைமுறை சார்ந்ததாகவும் இருப்பதை உறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பினாங்கு மற்றும் கெடாவில் பல்வேறு கொலை, கொள்ளை மற்றும் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய கேங் ரூசா பாய் வன்முறை கும்பலை போலீசார் முறியடித்துள்ளனர். முன்பு கேங் 35 என அறியப்பட்ட கும்பல் GR Ramesh என்பவரின் தலைமையில் 2020 முதல் சுங்கைப்பட்டாணி, கூலிம் மற்றும் பினாங்கின் சில இடங்களில் செயல்பட்டு வந்துள்ளது. கடந்த ஆண்டு முதல் குறைந்தது 2 கொலை சம்பவங்களுடன் அக்கும்பல் தொடர்பு படுத்தப்படுவதாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குநர் டத்தோ எம் குமார் கூறினார். இந்நிலையில் நவம்பர் கடைசி முதல் டிசம்பர் தொடக்கம் வரை ஒருங்கிணைந்த ஆப் தீகா சோதனை நடவடிக்கையில் 24 முதல் 42 வயதுக்கிடையிலான 17 பேர் கைது செய்யப்பட்டனர். அனைவருக்குமே கொலை, கும்பலாக கொள்ளையிடுதல், சுடும் ஆயுதங்கள் பயன்படுத்தியது, மோசமான காயங்களை ஏற்படுத்தியது, போதைப்பொருள் கடத்தியது என பழைய குற்றப்பதிவுகள் உள்ளன. அவர்களில் 7 பேர் 5 ஆண்டுகள் தண்டனை முடிந்து அண்மையில் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் ஆவர். சிறையிலிருந்து வெளியான பிறகும் பழையபடி அவர்கள் வேலையை காட்டியுள்ளனர். தாக்குதல், பணம் வசூலிப்பு, போதைப்பொருள் என ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி குழுவை அமைத்து மிகவும் நேர்த்தியாக அக்கும்பல் செயல்பட்டு வந்துள்ளது. சந்தேக நபர்கள் மீது இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படும் என்பதையும் குமார் உறுதிப்படுத்தினார். அக்கும்பலின் செயல்பாடுகள் முறியடிக்கப்பட்டாலும் இன்னமும் 15 பேர் வெளியில் இருக்கின்றனர். அவர்களுக்கு எதிரான தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் விரைவிலேயே கைது செய்யப்படுவார்கள் என்றும் குமார் நம்பிக்கை தெரிவித்தார்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜோஹர் சிங்கப்பூர் இடையிலான இரண்டாவது ஜோஹர் பாலத்திலிருந்து கடலில் விழுந்த மலேசியரை SAR எனப்படும் தேடி மீட்கும் பணிகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பல்வேறு அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களைச் சேர்ந்த 51 பேர் அவற்றில் களமிறக்கப்பட்டுள்ளதாக இஸ்கண்டர் புத்ரி போலீஸ் துணைத் தலைவர் அஸ்லான் அப்துல் காடிர் கூறினார். 33 வயது ஆடவர் கடலில் விழுந்ததாக நேற்று முன்தினம் இரவு 8 மணிக்கு மேல் சுல்தான் அபுபக்கார் வளாக போலீஸ் நிலையத்திற்கு புகார் கிடைத்தது. அன்றிரவே தேடி மீட்கும் பணிகள் தொடங்கிய நிலையில் படகுகள் வாயிலாக தேடல் தொடர்கிறது. தகவல் தெரிந்தோர் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கோம்பாக்கில் குழந்தை பராமரிப்பு செலவு தொடர்பில் பெற்றோருக்கிடையில் ஏற்பட்ட தகராற்றில் 7 வயது சிறுமி காயமடைந்தாள். இச்சம்பவம் ஞாயிறு இரவு தாமான் சைன்டெக்ஸ் குண்டாங் ஜெயாவில் நிகழ்ந்தது. மகளை முன்னாள் மனைவியின் வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பும் போது 34 வயது அவ்வாடவருக்கும் அம்மாதுவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தகராற்றின் போது அந்த நபர் முன்னாள் மனைவியிடம் ஆவேசமாக நடந்து கொண்டதில் அம்மாது காயமடைந்தார். பிரச்சனையில் சிறுமியையும் அவர் கீழே தள்ளியதாக கூறப்படுகிறது. அதில் அச்சிறுமி முட்டிக்காலில் காயமடைந்த நிலையில் மறுநாள் காலை போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இதையடுத்து குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழ் இச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. சம்பவத்தின் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அதிபர் விளாடிமிர் புட்டின் வசிக்கும் இல்லத்தை குறிவைத்து யுக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவின் வடமேற்கில் உள்ள புட்டினின் அரசு இல்லத்தின் மீது 91 தொலைதூர ட்ரோன்களை பயன்படுத்தி யுக்ரைன் இரவோடு இரவாக தாக்குதல் நடத்தியதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் கூறினார். எனினும் தாக்குதல் நடந்ததாக கூறப்படும் நேரத்தில் புட்டின் எங்கிருந்தார் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதையடுத்து அமைதி பேச்சுவார்த்தைகளில் தனது நிலைப்பாட்டை ரஷ்யா மறுபரிசீலனை செய்யலாம் என மாஸ்கோ கோடி காட்டியுள்ளது. ஆனால் யுக்ரைனோ அதனை முற்றிலும் மறுத்துள்ளது. மாறாக இது ரஷ்யாவின் வழக்கமான வடிகட்டிய பொய் பிரச்சாரம் என யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். அமெரிக்காவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைக்கு பின் இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் 2026க்குள் போரை முடிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அமெரிக்காவின் ஆதரவு அவசியம் என ஜெலன்ஸ்கி வலியுறுத்தினார். ரஷ்யாவின் இக்குற்றச்சாட்டு அமைதி பேச்சுவார்த்தையின் நம்பகத்தன்மையை சோதனைக்கு உட்படுத்தும் வகையில் உலக கவனத்தை ஈர்த்துள்ளது.